ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்பு அன்பு கொண்ட மக்களே, நீங்கள் மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் சமஸ்கிருதம் தான் கட்டாயம் இருந்தது. சமஸ்கிருதம் யார் படிக்க முடியும்? சமஸ்கிருதம் இங்க இருக்க தேவர் படிக்க முடியுமா? இல்ல இங்க இருக்கக்கூடிய தேவன் தான் படிக்க முடியுமா? இல்ல இங்க இருக்க நாடாறு கோனார் படிக்க முடியுமா? யார் படிக்க முடியும் சமஸ்கிருதம்? சமஸ்கிருதத்தில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றாதான் எம்பிபிஎஸ் என்ற டிகிரிக்கே போக முடியும் என்ற விதி இருந்த போது நீதி கட்சி வந்துதான் முதல் முறையாக சமஸ்கிருதம் மருத்துவத்துக்கு கட்டாயம் இல்லை, மருத்துவத்துக்கு கட்டாயம் கணிதமும் அறிவியல் தானே ஒழிய சமஸ்கிருதம் இல்லை என்கிற ஒரு கட்டுப்பாடை ஒரு நீக்கியது. அது நீக்கிய பின்புதான் எல்லோரும் மருத்துவம் படிக்கலாம் என்கிற நிலை இந்த நாட்டுக்கு வந்தது. அப்புறம் தான் நம்ம நம்ம ஆளுங்க கொஞ்சமா மருத்துவம் படிக்கலாம்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி மருத்துவம் படிக்கலாம் என்ற நிலை வருகிற போதுதான் மருத்துவம் என்பது இது எங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று இருக்கிற ஒரு உயர்சாதி கூட்டம், ஐயர் ஐயங்கார் என்கிற ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்தவர்கள், அது எப்படி இவர்கள் எல்லாம் ஒரு குப்பனும் சுப்பனும் மருத்துவம் படிக்க ஆரம்பிக்கிறான் என்று அதற்கு சில நிகழ்வு வைத்தார்கள். அன்பு கொண்ட மக்களே, கல்வியை போராடி போராடி ஆண்டாண்டு காலமாக ஆண்ட பரம்பரையாக இருந்தாலும், எங்களுடைய தாத்தங்கள் அரசர்களாக இருந்தாலும், எங்கள் கூட்டங்கள் அங்க இருக்கக்கூடிய போர்ப்படை தளபதியாக இருந்தாலும், அரசு வேலைக்கு போக வேண்டும் என்றால் கல்வி வேண்டும், அதில் மருத்துவம் தான் பெரிய படிப்பு என்றால் அதை படிப்பதற்கும் தகுதி வேண்டும் என்று பல நாள் போராடிதான் கொஞ்சமாய் கொண்டு வந்தோம்.